வணக்கம். இப்போ நாம் வந்து ஆயக்குடியில் இருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவசமாக அரிசி கொடுக்குறாங்க, அரிசி பை. ஸோ அதோட நிகழ்வு தான் இது. இந்த நிகழ்வில் பார்த்தீங்க அப்படின்னா கேக் கட் பண்ணி எல்லா மக்களுக்குமே வந்து இலவச அரிசி பை வந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட மாணவர் அணி தலைவர் திரு பிரபாகரன் அவர்கள் தான் வந்திருந்தார். அவரோட தலைமையில் தான் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வில் ஆயக்குடி வார்டு பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன் அவர்கள், பேரூராட்சி துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன் அவர்கள், பேரூராட்சி இளைஞரணி மாணவர் அணி சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து அரிசி வழங்கப்பட்டு இனிப்பும் வந்து வழங்கப்பட்டது. ஸோ கேக் கட்டிங் எல்லாமே வந்து நடந்ததுங்க. Palani கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு சாமிநாதன் அவர்கள் மற்றும் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் திரு மகேந்திரன் அவர்கள் மற்றும் ஆயக்குடி பேரூராட்சி செயலாளர் திரு சின்னத்துரை ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. மாவட்ட பிரதிநிதி திரு மயில்சாமி, திரு சிவஞானம் அவர்களும், அதுபோக பேரூராட்சி துணை செயலாளர் திருமாயி அம்மாள் மற்றும் பேரூராட்சி பொருளாளர் ஹபீப் மற்றும் வார்டு செயலாளர் முருகேசன் அவர்களும், அதுபோக அனைத்து வார்டு செயலாளர்களுமே வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. அதுபோக இளைஞரணி மாணவர் அணி நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வந்திருந்த விருந்தினருக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக தொடங்கி வச்சாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே பேரூராட்சி இளைஞரணி அமைப்பாளர் திரு கார்த்திகேயன் மற்றும் பேரூராட்சி மாணவரணி அமைப்பாளர் திரு நிஜாமுதீன் அவர்கள் மற்றும் சையத் இப்ராஹிம் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் திரு ராஜா முகமது மற்றும் திரு மாரிமுத்து ஆகியோர்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிட்டாங்க.
போது போதுங்க.
குறுக்க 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 மறைக்காதீங்க.
ஆமா, கம்மு நிக்காது. குழந்தைங்க
போடா கனி,
இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, உள்ளே போகாதீங்க.
போகணி.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஆ, கையில வாங்க, கையில வாங்க, கையில வாங்க.
கையில் வாங்கிக்கோ. வா வா, வந்துடா. அப்படியே
வாய் ஆண்ட கையில வாங்கிட்டு வராங்க, வாங்கி வாங்கி.
வாங்கிக்க கனி.
தள்ளா தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த இந்த அருமையான நிகழ்ச்சியில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி அதுக்கப்புறம் அங்கிருந்த மக்கள் அனைவருக்குமே வந்து இலவசமாக அரிசி பை வந்து வழங்கினாங்க. எல்லாருமே வாங்கிட்டு மகிழ்ச்சியாக போனாங்க. கடைசியாக வந்திருந்த விருந்தினரோட இங்கிருந்த உறுப்பினர்கள், மெம்பர்கள், அது போக வந்து செயலாளர்கள் அனைவருமே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.
என்னத்தை தர மாட்டேங்குது அநியாயத்துக்கு.